இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் சொல்லி பார்த்தோம்னா, குடும்பத்தில் ஒரு பெண் கர்ப்பிணியாக இருந்தால் பூஜையின் பொழுது தேங்காய் உடைக்க கூடாது என்று சொல்கிறார்களே, இதற்கான காரணம் என்ன என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இது ஒரு குறிப்பிட்ட பகுதியிலே, குறிப்பாக சொல்லணும்னா வட தமிழகத்திலே கடைபிடிக்கப்பட்டு வந்த ஒரு பழக்கம். இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எல்லா இடத்துக்கும் பரவின்னு இருக்கு. இதில் இருக்கக்கூடிய தாத்பரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். குடும்பத்திலே ஒரு பெண் கர்ப்பிணியாக இருந்தால் தேங்காய் உடைக்க கூடாது என்று யாருமே சொல்லவே இல்லை. இப்படி தேங்காய் உடைக்கக்கூடாதுன்னு சொன்னால் வீட்டில் தேங்காய் சட்னியிலிருந்து நம்ம ஏதோ ஒரு தின்பண்டம் செய்கிறோன்னே வச்சுப்போமே, அதில் தேங்காயே கலக்காமல் ஒரு வருஷத்துக்கு நம்ம அப்படியே இருப்போமா? அதை யோசித்து பார்க்கணும் தானே. அதனால தான் இந்த நேயர் உஷாரா எப்படி கேட்டிருக்காரு சொன்னால், பூஜையின் பொழுது அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்கார். பூஜையின் பொழுது தாராளமாக தேங்காயினை உடைக்கலாம். இவர்கள் என்ன நினைத்து கொள்கிறார்கள்னு சொன்னா, அந்த தேங்காயை உடைக்கும் பொழுது அதுலேருந்து இந்த தண்ணிங்கிறது வெளியில வர்றது, அந்த மாதிரி இந்த பனிக்குடம் என்பது உடைந்து இந்த கர்ப்பமானது கலைந்துவிடும் என்பது போல் ஒரு தவறான ஒரு சிந்தனையை கொண்டிருக்கிறார்கள். ஏன் அந்த மாதிரி சொல்லி இருக்கா அப்படின்னு சொன்னால், இந்த தேங்காய் உடைப்பது என்பது பூஜைக்காக உடைக்கப்படுகின்ற, அதாவது இறைவனினுடைய நைவேத்தியத்திற்காக உடைக்கப்படுகின்ற தேங்காய்களை பற்றி பேசவே இல்லை. இந்த கர்ப்பிணி பெண்கள் எந்த இடத்திலே இருக்கக்கூடாதுன்னு சொன்னா, ஒரு எலுமிச்சம்பழத்தை அறுக்கக்கூடிய ஒரு இடத்திலே, அதே மாதிரி ஒரு திருஷ்டிக்காக ஒரு தேங்காயை உடைக்கிறார்கள் அல்லவா, ஒரு திருஷ்டி தோஷம் போவதற்காக ஒரு சிதறு தேங்காய்களை உடைக்கக்கூடிய இடங்களிலே, அதே மாதிரி ஒரு பூசணிக்காயை சுற்றி உடைக்கிறார்கள் அல்லவா, ஒரு பூசணிக்காயை வெட்டி பிளந்து திருஷ்டிக்காக வைத்தாலும் சரி, அல்லது பூசணிக்காயை திருஷ்டியாக சுற்றி உடைத்தாலும் சரி, அது போன்ற இடங்களில்தான் இந்த பெண்கள் இருக்கக்கூடாது அப்படின்னே சொல்றா. அதனாலதான் இந்த கிரகப்பிரவேசம்னு சொல்றோம் இல்லையா, அந்த புதுமனை புகுவிழாவின் பொழுது ஒரு மருமகள் ஒரு முழுகாம இருக்கா அப்படின்னு சொன்னா, ஒரு கர்ப்பிணியாக இருக்கிறார் என்று சொன்னால், குழந்தை பிறந்த பிறகு நீங்க அந்த கிரகப்பிரவேசத்தை பண்ணுங்கன்னு சொல்லணும். அப்படி இல்லை அவசரமா பண்ணியே ஆகணும்னு சொன்னா, இந்த பெண்ணை அந்த கிரகப்பிரவேசம் நடக்கின்ற அந்த இடத்திற்கு அழைத்து வராதீர்கள் அப்படின்னு சொல்லிடுவா. எதற்காகன்னு சொன்னா, ஒரு பூஜை ஒரு ஹோமம் பண்றா, ஒரு கிரகப்பிரவேசம் என்று வரும்பொழுது அங்கே குறிப்பாக அந்த வாசக்கால் பூஜையை பண்ணிட்டு உள்ளே நுழையும் பொழுது, அந்த புதுமனை புகுவிழாவினை செய்யும் பொழுது அந்த இடத்திலே ஒரு எலுமிச்சம்பழத்தினை அறுத்து வைப்பார்கள். அதுபோக அங்கே ஒரு தேங்காயினை உடைத்து வைப்பார்கள். ஒரு திருஷ்டி தேங்காய் கூட சுத்தி உடைப்பா, பூசணிக்காயையும் அறுத்து அந்த இடத்திலே வைப்பார்கள். எதற்காக என்று சொன்னால், அங்கு இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள், ஏற்கனவே அந்த இல்லத்திலே இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் அந்த இல்லத்தை விட்டு அகன்று விட வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவர்களுக்குரிய பலியாக இதனை கொடுக்கிறார்கள். அந்த பலியினை ஏற்றுக்கொண்டு அங்கிருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் அந்த இடத்தை விட்டு அகன்று விட வேண்டும் என்பதற்காகத்தான். அப்படி அந்த எதிர்மறை சக்திகள் அந்த இடத்திலிருந்து செல்லும் பொழுது தாங்கள் சென்று சேர்வதற்கு மற்றொரு இடத்தினை தேடுமாம். அப்படி தேடும் பொழுது இந்த கர்ப்பிணி பெண்கள் அவர்களுடைய உடம்பிலே இருக்கக்கூடிய அந்த கர்ப்பம்னு இருக்கு இல்லையா, அதற்கு எதிர்ப்பு திறன் என்பது கிடையாது என்பதால் அந்த இடத்திலே சென்று சேர்ந்து விடும் என்பதற்காகத்தான். கர்ப்பிணி பெண்கள் என்பவர்கள் பலவீனமாக இருப்பார்கள், அவர்களுடைய உடம்பிலே சென்று இந்த எதிர்மறை சக்திகள் சேர்ந்து விடும் அப்படிங்கிறதுனால தான் அது போன்ற இடங்களுக்கு இந்த பெண்கள் வரக்கூடாதுன்னு சொன்னான். இங்க வந்து நம்ம பிசிக்ஸா யோசிக்கணும்னு சொன்னா ஆற்றல் மாறா கோட்பாடு அப்படின்னு சொல்லுவா. அதாவது இங்கிலீஷ்ல சொல்லணும்னா லா ஆஃப் கான்சர்வேஷன் ஆஃப் எனர்ஜின்னு சொல்லுவா. ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது, ஒரு ஆற்றலை மற்றொரு ஆற்றலாக நம்மால் மாற்ற முடியும்னு சொல்லியிருப்பார். நம்ம அதுக்கு எக்ஸாம்பிள்லாம் பார்த்துருப்போம். Electrical energy can be converted into mechanical energy அப்படிங்கிறதுக்காகத்தான் ஒரு ஃபேன் அப்படிங்கிற சுத்துது. ஒரு மின்சாரத்தை கொடுக்கும்பொழுது அந்த எலக்ட்ரிக்கல் எனர்ஜிங்கிறது ஒரு ஃபேனை வந்து ஒரு இயக்க ஆற்றலாக மாற்றுகிறது அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம படிச்சிருப்போம். அதே போலதான் இங்க இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை நம்மால் அழிக்க முடியாது. அவர்களுக்குரிய ஆகாரங்களை கொடுத்து இந்த இடத்திலிருந்து நீங்க நகர்ந்து போயிடுங்கோன்னு சொல்லிட்டு அந்த எனர்ஜியை அங்கிருந்து நம்மளால தொடர்த்த தான் முடியுமே தவிர, அவ்வாறு அவைகள் அங்கிருந்து செல்லும் பொழுது எந்த இடம் பலகீனமாக இருக்கிறதோ அவர்களுடைய உடம்பிலே சென்று சேர்ந்துவிடும் என்பதற்காக, அதுவும் குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் என்று வரும் பொழுது அந்த பெண்கள் பலசாலிகளாக இருந்தாலும் அவர்களுக்கு உள்ளாக இருக்கக்கூடிய அந்த கர்ப்பம் என்பது இருக்கிறதல்லவா, அந்த குழந்தை என்பது நோய் எதிர்ப்பு திறனை பெற்றிருக்காது. அதற்கு எதிர்த்து ஃபைட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டிங்கிறது அந்த குழந்தைக்கு இருக்காதல்லவா. அப்படி இருக்கின்ற சூழலிலே இது போன்ற ஒரு திருஷ்டி தேங்காய் உடைக்கிறார்கள் அல்லது ஒரு பூசணிக்காயை உடைக்கிறார்கள், ஒரு எலுமிச்சம்பழத்தை அரிக்கிறார்கள் என்று சொன்னால் அங்கே அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் போகணுங்கிறதுக்காக தானே பண்றா. அந்த போகக்கூடிய எனர்ஜி இது போன்ற அந்த கர்ப்பத்திலே சென்று சேர்ந்துவிடும், அவர்களை சென்று தாக்கும் என்பதற்காகத்தான் அப்படி சொன்னார்களே தவிர, வீட்டில் நம்ம சாதாரணமாக பூஜை பண்றோம்னு சொன்னா அங்கே பூஜை அறையிலே தேங்காய் உடைப்பது என்பது இறைவனினுடைய நைவேத்தியத்திற்கு தானே தவிர அங்கிருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் என்று பொருளே அல்லவே. பூஜை அறையிலே ஏற்கனவே நேர்மறை சக்திகள் தானே இருக்கும், தெய்வீக சாநித்தியம் என்பது தானே இருக்கும். அந்த இடத்திலிருந்து நம்ம வந்து அங்க உடைக்கப்படக்கூடிய தேங்காய்க்கு இந்த மாதிரியான ஒரு கருத்தினை உட்புகுத்தி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் சொல்றேன். அதுதான் அங்கே நிஜமும் கூட. தாராளமாக கர்ப்பிணி பெண்கள் இருக்கின்ற இடத்திலே பூஜை அறையிலே நீங்கள் தேங்காயினை உடைக்கலாம், தேங்காய் உடைத்து நெய்வேத்தியத்தினை செய்யலாம். இது போக அந்த தேங்காயே துருவி அதிலே சற்று வெல்லத்தினையும் கலந்து இறைவனினுடைய பிரசாதமாக அந்த பெண்களுக்கே தாராளமாக தரலாம். மாறாக திருஷ்டி உடைக்கின்ற இடத்திலே தான், திருஷ்டிக்காக ஒரு தேங்காயை உடைக்கின்ற இடத்திலே இந்த கர்ப்பிணி பெண்கள் இருக்கக்கூடாது. இது போன்ற சந்தேகங்கள் உங்களுடைய மனதிலும் தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய ARTHAMULLA AANMEEGAM பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.